Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானி ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.
இன்றைக்கி நம்ம கிச்சனில் இறால் குழம்பு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறது தான் வீடியோ. இறால் குழம்பு வீடியோ நிறைய போட்டிருக்கேன். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நான் வந்து அரை கிலோ இறால் வாங்கி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கடல் இறால், ரோஸ் கலரில் இருக்கும் பார்த்தீங்களா தோல், அந்த இறால் கொஞ்சம் பெரிய சைஸு. இது வாங்கி இந்த மாதிரி க்ளீன் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இறால் குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு வாணல் சூடு பண்ணியிருக்கேன். அதில் நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். நல்லெண்ணெய் நல்லாயிருக்கும், இல்லைனாக்கா தேங்காய் எண்ணெயில் வைக்கலாம் நல்லாயிருக்கும். ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடாயிருச்சு. தாளிக்கிறதுக்கு அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, ஒரு கால் ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. அது மாதிரி கால் ஸ்பூன் கால் ஸ்பூன் வெந்தயம், மூணுமே போட்டு தாளிச்சுக்கணும். அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். கடுகு வெந்தயம் எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. சின்ன வெங்காயம் ஒரு நூற்றம்பது கிராம் வரைக்கும் இருக்கும். நல்லா குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அதை இதில் சேர்த்துடலாம். அது கூடவே ஒரு பூண்டு, முழு பூண்டு ஃபுல்லாக உரித்து வச்சுருக்கேன். இது எல்லாமே போட்டுக்கலாம். ஏன்னா இறால் வந்து வாய்வு, பூண்டு போட்டால் தான் அந்த வாய்வை எடுக்கும். ஹை ப்ரோட்டீனு, அதே சமயம் வாய்வு, ப்ரோட்டீன்னாலே வாய்வு கொஞ்சம் இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இறாலை சேர்த்துடலாம். தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்து அதை கொஞ்ச நேரம் வதக்கணும். இந்த எண்ணெயிலே வதங்கினா தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா கொஞ்ச நேரம் வதக்கணும்.
இறால் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். வதங்கி சுருண்டுருச்சு. இந்த மாதிரி சுருண்டுருச்சு பாருங்கள். சுருண்டதுக்கப்புறம் ஒரு மூணு தக்காளி இந்த மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் மிக்சியில் கூட போட்டு ஒரு அடி அடித்து எடுத்து வச்சுக்கோங்க. கொர கொரப்பாக அரைக்கணும். அதை போட்டுக்கலாம். மூணு உருளைக்கிழங்கு குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் உருளைக்கிழங்கு போட்டால் போடலாம். உங்களுக்கு உருளைக்கிழங்கு பிடிக்காதுன்னா வாழைக்காய் நல்லாயிருக்கும், மரவள்ளி கிழங்குலாம் நல்லாயிருக்கும். இதுக்கு இந்த மாதிரி கிழங்கு ஐட்டம்ஸாக போடணும். தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இதில் குழம்பு மிளகா பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். காஷ்மீரி சில்லி பவுடர் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். ஏன்னா காஷ்மீரி சில்லியில் காரம் இருக்காது, கலருக்காக தான் போடுறேன். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். குழம்பு மிளகா பொடி எதுக்கு போடுறோன்னா அதில் மிளகு, சீரகம், சோம்பு, வெந்தயம் எல்லாமே போட்டிருப்போம். மசாலா ஃபுல்லாகவே இருக்கும். அதனால் குழம்பு மிளகா பொடி தான் பெஸ்ட்டாக இருக்கும். மஞ்சள் பொடி அரை ஸ்பூன் போட்டாச்சு. இது கூடவே அளவாக உப்பு போட்டுக்கலாம். எவ்வளோ உப்பு தேவையோ அவ்வளோ. ஒரு எலுமிச்சைப்பழ அளவு புளி ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இது இன்னும் ஒரு வாட்டி வடிகட்டி ஊற்றிடுவோம். ஏன்னா அடியில் இந்த புளி ஓடெல்லாம் தங்கியிருக்கும். அதனால் இன்னொரு தடவை வடிகட்டிடுவோம் நல்லா. எல்லாத்தையுமே சேர்த்து கலந்து விட்டுருவோம். உப்பு காரமெல்லாம் இந்த சமயத்தில் செக் பண்ணிக்கலாம். உப்பு பத்தலை காரம் பத்தலைன்னா கூட இந்த சமயத்தில் போட்டுக்கலாம். உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதில் கொஞ்சம் உப்பு குறையுது, அதை மட்டும் இப்போ சேர்த்துடணும். அது மாதிரி டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு குறையுதா காரம் குறையுதான்னு பார்த்து அளவாக போட்டுக்கோங்க. இது கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். நம்ம போய் தேங்காய் அரைச்சிட்டு வந்துடுறோம். ஒரு கால் மூடி தேங்காய் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். குழம்பு அப்போ தான் இன்னும் டேஸ்ட்டாக நல்லா ஒரு ஸ்வீட்னஸோட நல்லாயிருக்கும். இதை மூடிடலாம். நடு நடுவில் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். குழம்பு நல்லா கொதித்து ரெடி ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் கால் மூடி தேங்காய் அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம்.
மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா மண் சட்டி சமைக்கிற மாதிரி இருந்தால் மீடியம் ஃப்ளேமில் வைக்கிறது தான் நல்லது. ஏன்னா சட்டி வந்து சீக்கிரமாக சூடாயிரும், அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். பக்கத்தில் இருந்தே கிளறிக்கணும், இல்லைன்னா ஓவர் ஹீட் ஆகிடும். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும், குழம்பு ரெடி ஆகிடும். சூப்பராக இருக்குது குழம்பு. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இது கொதிக்கட்டும். குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு, நல்லா கொதிச்சு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது மேலே கொஞ்சமாக மல்லித்தழை தூவிக்கலாம். தூவிட்டு இதை எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. எவ்வளோ திக்காக இருக்கு பாருங்கள் குழம்பு, நல்லா கிரேவி சூப்பராக வந்திருக்கு. இறாலாம் நல்லா பெருசு பெருசாக இருக்கிறதால நல்லா வெந்து அருமையாக இருக்குது இறாலாம். இது வந்து சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும், சப்பாத்திக்கும் சாப்பிட்லாம். உங்களுக்கு ஒரு கப்பில் எடுத்து வச்சு காமிக்கிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செய்கிறவங்க கூட ஈஸியாக செஞ்சிடலாம் இந்த மெத்தடில். ரெடி ஆனதுக்கப்புறம் இது மாதிரி தான் இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா வரும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank.